போனாலும் பிரச்சனை இல்லை, அவனை சோழி முடிக்கணும்.
இவனை பார்த்தா திருட்டு திருட்டு மொழியா இருக்குது. இவன் இப்படியே இருந்தா எந்திரிச்சு போயிருவியா? உன்னை இப்படி பண்ற முறை நானு. என்ன மேல எந்திரிச்சு ஓடுவ நீ? இப்ப ஓடுற பாக்கலாம். ஏய்
ஐயா
படு.
வந்தாலும் தெரியலப்பா. நல்லா செய்கிற சாமி. எனக்கு சொல்லிக்கிற நான் ஆறு கம்மாளனே கம்மாள.
ஒயர் இருக்குது.
இவனை சமாளிக்கிறேன், இவனை சமாளி பெரிய வேதனையாக இருக்குது சாமி. காலையில் நல்லா முன்னாடியே தூங்கிட்டு இருக்கிறேன்.
அவனை போட்டு தள்ளு
காவல் பார்க்க வந்தானா எதுக்கு வந்தானே எனக்கே தெரியல. அதனால ஒன்னாந்தவர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் வைத்திருக்கிற கத்தி,
முத கல் எடுத்தா தப்பிச்சுக்கிட்டாரு, முடிச்சுக்கிட்டாரு.
ஆமாம், கத்தி எடுத்து ஒரே வீசு. ஆமாம்,
போட்டு போடுற.
போட்டு மேனாடு போய் செல்வ கண்ணு செஞ்சு ஜம்முன்னு இருக்கும். முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகிருக்க மாட்டேங்குது. அண்ணே கத்தி எடுத்துட்டேன், இப்போ தீட்டணும்.
ஆ ஆ கத்தி கருப்பூசுன்னு கிடக்கு.
எல்லாம் கருப்பூத்தும் கிடக்குது. தீட்டணுங்க, பதம் கொடுக்கணும்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா.
ஏன் அப்படியே வெட்டணும் வெட்டிடலாம். தப்பி தவிர எந்திரிச்சாருன்னு வச்சுக்க நமக்கு உசுருக்கு ஆகுறது இல்லை.
அப்புறம் போடு, ஒரு போடு.
முதல் அவனை விட்டு வெட்டணும். சரி, நல்லா உடச்சி பதம் பண்ணுறேன்.
அதே போடு.
நல்லா பல பலன்னு இருக்குதுங்க. ஏய் முச்சிட்டு படுத்துருக்கேன், அதனால லேட் பண்ணக்கூடாது. ஒரே வெட்டு. முதல் அவனை வெட்டிட்டோம்.
போட்டு தள்ளு.
அவன் படுத்துருக்கான் பாரு, அவனை காவலாளியா அவர் வந்துட்டு பெரிய வேதனை இருக்குது.
ஆ ஆமா தொல்லே
வேண்டாம், அவனுக்கு நமக்கு என்ன இருக்குது? ஒன்னாண்டு ஒரு போட்டு நம்ம நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
நம்ம பாரு.
ஆமாம்,
அடே செபகுலா,
சாமி.
வா. எதற்காக என்னுடைய கோண அந்த கோணதண்டி வாளை எடுத்துக்கொண்டு என்னுடைய கழுத்தின் மீது ஓங்கி வண்ணமாக நின்று கொண்டிருந்தார்?
ஐயோ சாமி, பொன்னாண்டவரே, வாழை எடுத்து எதுக்கு எடுத்து போகணும்னு கேட்குறீங்களா? வாங்கவே இல்லைங்க. அதாவது இந்த வாழை பார்த்தேன், அழகாக இருந்தது. இது போல ஒரே ஒரு சிவசோகராஜனுக்கு அடித்து கொடுத்தால் இன்னும் பொன் பொருள் அதிகம் கிடைக்கும் அல்லவா? அதுக்கு தாங்க அளவு பார்த்து வேற ஒன்றும் இல்லை சாமி. எஜமான
அப்படி என்றால் வாளை அளவெடுப்பதற்காகத்தான் நான் எடுத்து நிற்கிறாய்.
அளவு எடுத்துங்க, வேற ஒன்றும் இல்லை.
அடே செவகா,
ஏய்
ஏய்
சாமி,
செவகா,
உருண்டுட்டு வர்றாரு.
உங்க காலை கட்டி கட்டுங்களா?
நீ கட்டவே இல்லை, கட்டவே இல்லை.
கட்டவே இல்லையா?
உங்க காலில் கட்டிட்டு என்ன சொன்ன எப்படி சாமி?
என் காலை கட்டி
செவகா,
சாமி ஆண்டவரே,
அவனை பார்த்தாயா? என் தம்பி சொன்னதை போல் திருட்டு மொழியாகவே இருந்து கொண்டிருக்கின்றான்.
இவனையெல்லாம் ஒரு தடவைக்கு மேல பார்க்க முடியலைங்க.
இவன் என்ன செய்வது?
என் மூஞ்சி அப்படியே இருக்குதுங்க.
நல்ல மூஞ்சி.
இருந்தாலும்
இவனை நான் வெட்டுவேன்.
செம்பகுலம், மரியாதையாக உருவாக்காக இருந்தால் உறங்கு, இல்லை என்றால் செத்துவிடும்.
சாமி ஆகட்டும். இல்லை சாமி, இப்போ எந்திரிக்கவே மாட்டேங்க.
அவனுக்கு எந்திரிக்காதுங்க.
எந்திரிக்க மாட்டேன் சாமி.
ஆகட்டும். ஐயனித்திரை செய்தாரே நீதி பொன்னாண்டவர், நித்திரை செய்தாரே நீதி பொன்னாண்டவர், நித்திரை செய்தாரே பொன்னாண்டவர், நித்திரை செய்தாரே.
மனுஷன் மாதிரியே படுத்துருக்கிறியா பாவி பையன். ஏ கொரட்டை விடுறியா? ஏ சத்தியமா மனுஷன் தான்டா. ஏ உண்மையில
சந்தேகமா இருக்குதா?
இப்ப பாரு எப்படி போயிரும் பாத்திரம்டா.
நல்ல அருமை. இல்லை இது போட்டா
எப்படி
இது ரயில்வேல வேலை செஞ்சு போகிற
எப்படி ஜேசிபி பண்றாப்புல வந்து
அப்படியே படுத்தாலும் நான் என் வேலை முடிச்சு போயிடுவேன். இதெல்லாம் எதுக்காக அவளுக்கு ஒரு பாரு வந்தாங்க.
பொழப்பு கெடுக்கிறது.
ஒரே ஒரு பஸ்ஸுக்கு ஒரே பஸ் தான் இருக்குது.
ஆமா, ஒரே ஒரு ஒரே டிக்கெட் தான் இருக்கு.
ஐயோ விடிஞ்சிருச்சு, ஒரே டிக்கெட் தான் இருக்குது.
ஆமா.
அதனால பொன்னாரை பார்த்துட்டு நான் கொடுத்து மரக்கால வாங்கிட்டு போகலாம்.
ஆ ஆ
ஐயா காவலாளி, காவலாளி,
ஒரே விடிஞ்சிருச்சா?
ஓடி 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 ஓடி.
விடிஞ்சிருச்சா?
எல்லாம் நல்லா விடிஞ்சிருச்சு, எல்லாம் கூட்டம் கூட்டமாக போயிருக்கிறாங்க.
பேர் என்ன கண்ணு? என்ன என்ன பேரு? கணேஷ். கணேஷ் விக்னேஷா. கணேஷ் கணேஷா விக்னேஷா
பேர் நமக்கு என்ன?
கனிஷ்கா.
கனிஷ்கா கிருஷ்ணிகாவா?
கனிஷிகா
விக்னேஷா.
விக்னேஷா?
இல்ல இல்லப்பா, பிரெக்னஸ்
ஆ?
பிரெக்னஸ்.
அன்பளித்து கொடுத்த அன்புள்ளவங்களுக்கு நன்றி நன்றி அந்த வணக்கம்.
ஏய், காலையில உனக்கு இதான் சம்பளம்.
வேணும்னு வச்சுக்கோ.
பொண்ணை பார்த்து மரக்காலை வாங்க வேண்டும்.
ஆமா, ஒரே பஸ் தான் இருக்குது, ஒரே
ஆ
ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே டிக்கெட்.
ஐயா இருங்க இருங்க, நானும் வந்துடுறேன். விட்டு போட்டு போயிடாதீங்க சாமி. சாமி
சாமி ஆண்டுவா.
சீக்கிரம் வா.
செம்பகுளம், என்ன கூச்சலிட்ட வண்ணமாக இருக்கிறாய்?
சாமி பொன்னாண்டவரே, சாமி விடிஞ்சிருச்சு பாருங்க.
விடிந்து விட்டதா?
ஆமா, ஒரே ஒரே ஒரு நிலம் போய் கொண்டே இருக்கிறாங்க.
பிறகு என்ன வேண்டும்? சரி,
அதனால நான் கொடுத்த மரக்கால் கொடுத்தீங்கன்னா உறையூர் சிவசோழராஜனுக்கு கொடுத்துட்டு தங்களை சந்திச்சுட்டு போறோம்.
மரக்கால் வேண்டும் என்கிறார். இதோ தருகிறேன் செம்பகுளம், பெற்று செல்வாய்.
ஆகட்டும்.
ஆகட்டும்
போன பின்பு பொன்னர் பொழுதுதான் விடியும் முன்னே நானும் எழுந்த தட்டான் சரிய போக என்று வெள்ளி வள நாடாலும் நீதி பொன்னாடவருக்கு பாதம் பண்ணி போற்றினேனே.
செம்பகுளம், இதோ மரக்கால் எடுத்து வந்திருக்கிறேன், பெற்றுக் கொள்வாய்.
ஆகட்டும்.
மரக்காலை கேட்டதா மரக்காலை கேட்டதா மகிழ்ந்ததான் எழுந்து மேபி அழகு திரு மாளிகைகள் புத்திகேன் அழகு பொன்னாண்டவர் தான். சிறக்கமே மரக்கல் தன்னை சிறக்கமே மரக்கல் தன்னை சீருடன் எடுத்து மேபி மரக்கடை தேனும் எடுத்து தட்டான் கரத்திலே தானும் கொடுத்தார்.
மரக்கலை தான் கொடுத்தா.
செம்பகுளம், இதோ பெற்றுக் கொள்வாய் என்னுடைய மரக்காலை.
வெயிட்டா இருக்குன்னு பார்த்தா எனக்கு பொசுக்குன்னு இருக்குது.
செம்பகுளம், உன்னுடைய மரக்காலை பெற்றுக் கொண்டாய் அல்லவா?
ஆகட்டும் சார்,
உறையூர் சிவசோழராஜனிடத்திலே கொண்டு சேர்த்து பிறகு திரும்பி வரும் நேரத்தில் நம்முடைய பட்டூர் கோட்டைக்கு வந்துதான் செல்ல வேண்டும்.
தாராளம் வந்து போறேன் சார்.
பாருங்கள், சென்று வருவாய், பார்த்து வருவாய்.
ஆகட்டும், பார்த்துட்டே வர்றது. அதுலேருந்து விட தெரியாம வெடிக்கிறனே வாங்கிட்டேன்.
வாங்கியா? என்ன கொதாயா?
அக்கா
மரக்கலைக்கு
ஏய் இந்தாப்பா வாங்கிட்டே போப்பா கம்முனு.
போயிட்டு போறதா நான் என்ன போறக்கா வந்திருக்கிறேன்.
ஆ அப்புறம்
ஹலோ
இந்த பொன்னரு, இந்த சங்கரு, இந்த அத்தா புள்ள இருக்கு. அத்தா புள்ள எனக்கு சின்ன சந்தேகம், அத்தா புள்ள அத்தா புள்ளங்கிறாங்க, பையனா பொம்பளையா?
எப்படி?
ஹலோ
ம்,
பையன் பையன்
பையனா?
ஹலோ ஹலோ
அதனால தங்காயம் இருக்குது, தங்காப்புல தங்கா நல்ல தங்கா.
ஆ ஆமா ஆமா.
நாலு பேர் தனித்தனி பிரிச்சு
ஆ
ஹலோ ஹலோ.
இவரை சோழி முடிக்கணும் பொன்னாண்டவரை.
ஆ
அதனால சரி, நான் கொடுத்த மரக்கலை பார்க்கணும், சோதிச்சு பார்க்கலாம்.
ஆ அதனால ஆமா.
இப்போ நான் கொடுக்குறப்ப வெயிட்டாக இருந்தது, இப்போ பொசுக்குன்னு இருக்குது.
பச்சை கட்டை காய்ச்சிருக்கு.
எனக்கு காயாதுங்க, காயவே காயாது.
ஆ ஏன்?
அப்படி செஞ்சது அப்படி செஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஆ
பன்னெண்டாயிரத்துக்கு செஞ்ச பொன்னாள் பொண்ணு மறக்கலாம் அல்லவா?
ஆ காயாதா?
சும்மாவா? காயவே காயாது.
நீ என்ன எதில் வெட்டின நீ?
மாலையும் கட்டம் அது எப்படிங்க ரெண்டு நாளைக்குள்ள காஞ்சிருமா?
அப்புறம் காயாதா?
ஏன் அவ்வளோ சந்தேகம்?
ஆ அவுத்து பாரு.
பார்த்துடலாமே.
முடிச்சு அவுத்துற.
இந்த அவத்து பார்க்குறதுல இருக்கிறீங்களே. ஆ சரி, இந்த பார்த்துடலாம்.
ஆ.
முடிச்ச வைக்க
ஆமாப்பா, முடிச்சு தான் ஆக போற.
நம்ம பார்த்து நீங்கள் அங்கே வெள்ளாண்டு படிக்கிற சந்தையில்.